பார்க்க போகிறது நாமக்கல் கவிஞர் தொடர்பான முந்தைய ஆண்டு வினாக்கள். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ராமலிங்கனார். தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் ராமலிங்கனார். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. காந்திய கவிஞர் வே. ராமலிங்கனார். உவமை கவிஞர் யார்? சுரதா. புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசன். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நடுவண் அரசு. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நடுவண் அரசு. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவனுக்கோர் குணமுண்டு என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவனுக்கோர் குணமுண்டு என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். அழகின் சிரிப்பு, அழகின் சிரிப்பு பாரதிதாசன். தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். தெய்வ திருமகன் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பாரதியார். நாமக்கல் கவிஞரோட கவிதை தொகுப்பு என்னன்னா திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமன்று என்ற பாடலை இயற்றியவர் யார்? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரோட படைப்புகளின் எண்ணிக்கை. நாமக்கல் கவிஞர் இசை நாவல்கள் எத்தனைன்னா 3. இசை நாவல் 3, புதினங்கள் 5. இசை நாவல் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்பு 10, மொழிபெயர்ப்பு 4. இசை நாவல் 3, புதினம் வந்து 5, கவிதை தொகுப்பு 10, மொழிபெயர்ப்பு 4. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். இசை நாவல் 3, புதினம் 5, கவிதை தொகுப்பு வந்து 10, மொழிபெயர்ப்பு 4. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று கூறியவர் ராமலிங்கனார். வசனநடை கைவந்த வள்ளலார் யார்? வசனநடை கைவந்த வள்ளலார் வந்து ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வந்து வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். வசனநடை கைவந்த வள்ளலார் வந்து ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் வந்து ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுவர் ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் ராமலிங்கனார். அயலார் தமக்கு.